மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு விவரம் வெளியாக இருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு விவரமானது வெளியாக இருக்கிறது, கூடுதல் விவரம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது நேற்றைய தினம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளராக நேற்று வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் வருவாய் பொறுத்தவரையில் எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி எனவும், அசையும் சொத்துக்களின் மதிப்பு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது கோடி என்றும், ஒட்டுமொத்த அசையா சொத்துக்களின் இப்போதைய சந்தை மதிப்பை பொறுத்தவரையில் ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஆறு கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடனாக நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி உள்ளதாகவும், கையிருப்பில் உள்ள ரொக்கத்தை பொறுத்தவரையில் ரெண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் எனவும், Mahindra Bolero, Mercedes Benz, B M W, Lexus ஆகிய நான்கு கார்கள் உள்ள நிலையில் இவற்றின் ஒட்டுமொத்த மதிப்பு ரூபாய் எட்டு புள்ளி நான்கு மூடி மூன்று கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவரின் கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு விவரங்கள் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.